கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் பதினாறு. ஆர்னி கண்ணாடியின் முன்னின்று தனது புடவையை சரி செய்து கொண்டிருந்தாள். உள்ளே நுழைந்த பாட்டி, ஆர்னி இந்தாம்மா வேஷ்டி அமிர்தனுக்கு கட்டிவிடு என்று அவள் கையில் வேஷ்டியை கொடுத்துவிட்டு செல்ல முயன்றார். என்ன பாட்டி, ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு உள்ள வேஷ்டி வாங்கலாம்ல, ஏன் இதை வாங்குனீங்க என்றாள் சலிவுடன். என்னம்மா பண்ண சொல்ற, அமிர்தனுக்கு நான் அந்த வேஷ்டி தான் வாங்கினேன், எப்படி மாறி போகுதுன்னே தெரியல. போன தடவை ஃபங்க்ஷன் அப்போ அமிர்தனோட இதை அவன் தாத்தா மாற்றி கட்டி கொண்டார். இப்போ ஜெயராமன் கட்டிட்டு நிற்கிறான், கழற்றி கொடுன்னு சொல்லவா முடியும் என்றவர், நான் அமீரை வர சொல்றேன் கட்டிவிடு என்று விட்டு பதிலை எதிர்பாராமல் சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஆர்னியின் அறைக்கு வந்த அமிர்தன், என்ன ஆனி, ஏதாவது முக்கியமான விஷயமா? ரொம்ப நேரமா என்னை தேடினேன்னு பாட்டி சொன்னாங்க என்றான். தேடினேன்னு பாட்டி சொன்னாங்களா என்று யோசித்தவள், இல்ல பாட்டி தான் இந்த வேஷ்டிய உங்களை கட்டிக்க சொல்லி என்று இழுத்தாள். ஓ, வேஷ்டி கட்டணுமா, அதுக்கேன் பாட்டி உன்கிட்ட கொடுத்தாங்க என்றவன், ஏதாவது சம்பிரதாயமா என்றான் கேள்வியாக. என்ன சம்பிரதாயமா என்றாள் புரியாமல். ஒய்ஃப் முன்னாடி தான் வேஷ்டி கட்டணும்னு ஏதாவது சம்பிரதாயமா என்றான் அவன் குளித்துவிட்டு அணிந்திருந்த கிரே ஷர்ட்டை கழற்றியபடி. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை என்று பதறியவள் அவன் ஷர்ட்டை கழட்டுவதை பார்த்து தலையை குனிந்து கொண்டாள். இல்லையா, அப்போ ஒய்ஃப் இருக்கிற ரூமில் தான் ட்ரெஸ் போடணும்னு சம்பிரதாயமா என்றான் சிரியாமல். ஆர்னி கையில் வைத்திருந்த பட்டு சட்டையை வாங்கி அணிந்தபடி, அப்படியெல்லாம் இல்லை என்றாள் தலையை நிமிராமலே. அப்புறம் எதுக்கு பாட்டி ட்ரெஸ்ஸை உன்கிட்ட கொடுத்தாங்க என்றான் ஒன்றுமே தெரியாதது போல். ஆர்னி தான் இப்போது என்ன சொல்வது என்று தெரியாமல் கையை பிசைந்து கொண்டிருந்தாள். சட்டை மாற்றியவன், ஆர்னி கொஞ்சம் திரும்பிக்கோ, நான் பேண்ட் மாத்தணும் என்றான். ஆர்னி டக்கென்று திரும்பிக் கொள்ள சிறிது நேரத்தில் அவன் அணிந்திருந்த பேண்டை கழற்றி வேஷ்டியை அணிந்தான். ஆர்னி எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லு என்றான் சட்டை கைகளை மடக்கி விட்டபடி. திரும்பி பார்த்த ஆர்னி அப்படியே அசந்து நின்று விட்டாள். கம்பீரமாக சிரித்த முகத்துடன் ஆண்மையின் இலக்கணமாக கட்டுமஸ்தான தேகத்துடன் அழகாக நின்றிருந்தான். என்ன அப்படி பார்க்கிற என்றான் கண்களில் குறும்புடன். அமிர்தனை ஆவென்று பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தவள் சட்டென்று சுதாரித்து, உங்களுக்கு வேஷ்டி கட்ட தெரிஞ்சிருச்சா என்றாள் ஆச்சரியமாக. அன்னைக்கு நீ சொன்னியே ஏதோ ஒரு நேம் என்று யோசித்தவன், ஆ கட்டிக்கிட்டா ஒட்டிக்கணும்னு என்று உள்குத்து வைத்து பேசியவன், அந்த வேஷ்டி சோ ஈஸியாக கட்டிட்டேன் என்றான் கூலாக. ஓ என்றவள், பாட்டி சாதாரண வேஷ்டின்னு தானே சொன்னாங்க என்று யோசித்தாள். அவள் எதை யோசிக்கிறாள் என்பதை அறிந்தவன் ஆர்னியின் இடுப்பை சுற்றி தனது அருகில் நெருங்கி நிற்க வைத்தவன், ஏன் ஆர்னி நீ வேஷ்டி கட்டி விடலாம்னு வர சொன்னியா என்றான் குறும்பாக.
ஐயோ என்று பதறியவள், நான் அதுக்கு வர சொல்லல என்று பதறினாள். அப்போ வேற எதுக்கு வர சொன்ன என்று மடக்கினான். ஆர்னிக்கு தான் மொழி பிதுங்கியது. இப்படியெல்லாம் பேசினால் என்ன சொல்லுவது என்று அதற்கு மேல் அவனது அருகாமை வேறு இம்சிக்க அவனிடம் பேசவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் நெளிய ஆரம்பித்தாள். சொல்லு ஆனி என்று மேலும் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். என்னை பார்க்கணும் போல தோணுச்சா என்றான் அவள் காதில் கிசுகிசுப்பாக. ஆர்னி ஆ என்று திகைத்து பார்க்க உடனே முகத்தை சோகமாக வைத்து கொண்டவன், எனக்கு அப்படியெல்லாம் தோணல ஆனி, எனக்கும் அப்படி தோணணும்னா எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவராக தான் ஆகும். அது வரைக்கும் நீ எனக்காக வெயிட் பண்ணணும் ஆனி, வெயிட் பண்ணுவேன்னு நம்புறேன் என்று முகத்தை சீரியஸாக வைத்தபடி பேசிவிட்டு ஆர்னியின் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டு விட்டு சென்று விட்டான். அமிர்தன் சென்ற பிறகுதான் ஆர்னியால் யோசிக்கவே முடிந்தது. அவன் சொன்னதை யோசித்து பார்த்தவளுக்கு சிரிப்பு பீறிட, கடவுளே இவரை எப்படிதான் சமாளிக்க போறேனோ என்று பெருமையாக அழுத்து கொண்டவளின் நினைவில் வேறு சில ஞாபகங்கள் தோன்ற சற்று நேரம் அமைதியாக இருந்தவள் பின்பு பெருமூச்சு விட்டு எழுந்து வெளியில் வந்தாள். கோவிலுக்கு வந்தவர்கள் பாட்டி சொன்னது போல் சுவாமியின் சன்னிதானத்தில் மாலை மாற்றிக் கொண்டனர். ஏற்கனவே தாலி கட்டிவிட்டதால் நெற்றி வகிட்டில் குங்குமமிட்டு ஆணியின் காதில் கிசுகிசுப்பாக I love you பொண்டாட்டி என்றான். ஆர்னி அமித்தன் சொன்னதை கேட்டு அவனை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் வெக்கப்பட்டு தலையை குனிந்து கொண்டாள். அன்னதானம் அனைவருக்கும் வழங்கி கொண்டிருக்க ஆர்னியும் திவ்யும் மட்டும் பிரகாரத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அங்கு புருஷோத்தமன் குடும்பத்தினரும் வர அவர்களும் அன்னதானம் வழங்குவதில் நாகேந்திரன் குடும்பத்திற்கு உதவிகள் செய்தனர். தாரா மட்டும் ஆர்னி மற்றும் திவியுடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டாள். தாரா எந்த விகல்பமும் இல்லாமல் அன்பாகவே பழகினாள். அமித்தன் பாட்டியை சுற்றம் பார்த்தபடி தேடிக்கொண்டிருந்தான். எங்கு போனாங்க என்று யோசிக்கும் பொழுதே பாட்டியும் தாத்தாவும் ஐயரிடம் பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. பாட்டி சூப்பர் பாட்டி நீங்க என்று மனதில் அவருக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தவன் எதையும் வெளிக்காட்டாமல் நின்றிருந்தான். கோவிலில் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தனர். ஆர்னி, திவி, அசோக் அவரவர் அறைக்கு சென்றுவிட அமித்தன் மட்டும் பெரியவர்களுடன் அமர்ந்து செல்போனை தேய்த்து கொண்டிருந்தான். ஐயரிடம் பேசிட்ட நேற்று நல்ல நாளாம், அதுக்கு பிறகு இன்னும் பன்னெண்டு நாள் கழித்துதான ஐயர் சொல்லிட்டார் என்றார் பாட்டி சோகமாக. அமித்தனுக்கு விஷயம் புரிந்து விட்டது. பன்னிரண்டு நாளா என்று மனதில் அலறியவன் எதையும் வெளிக்காட்டாமல் அமர்ந்திருந்தான். நாகேந்திரன் தனது மனைவியிடம் அமித்தனை சுட்டிக்காட்டி எதுவும் பேச வேண்டாம் என்றார். ஐயர் சொன்ன நாளிலேயே அனைத்து ஏற்பாடுகளும் செய்துவிடலாம். அடுத்த இரண்டு நாளில் அசோக் திருமணம் என்று நடக்கவுள்ள சுப நிகழ்வுகளை நினைத்து மகிழ்ந்தனர். அப்போது அமிர்தனின் போன் ஒலிக்க எடுத்து பேசியபடி, சோகத்தை வெளிக்காட்டாது அங்கிருந்து தனது அறைக்கு சென்று விட்டான். மறுநாள் அலுவலகத்தில் நுழைந்த விக்ரமிற்கு அமிர்தன் மற்றும் ஆர்னியின் திருமண செய்தியை ஸ்வீட் பாக்ஸுடன் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது போல் தொழிலாளர்கள் அவனிடமும் தெரிவித்தனர். காதல் திருமணமாம் அமிர்தனின் விருப்பப்படியே பெரியவர்கள் திருமணம் முடித்து வைத்து விட்டதாகவும் கிசுகிசுக்கப்பட்டது. கேள்விப்பட்ட விக்ரமிற்கு சற்று நேரம் ஒன்றுமே புரியவில்லை. அதிர்ச்சியானவன் ஆர்னியை தொடர்பு கொள்ள முடியாமலும் யாரிடம் தெரிந்து கொள்வது என்று யோசித்தவனுக்கு திவ்யாவின் ஞாபகம் வர அவளை காண கல்லூரிக்கு சென்றான். புகழ்பெற்ற கல்லூரி, அதன் செழுமையே அங்கு எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது என்பதை சொல்லாமல் சொல்லியது. திவ்யக்கு போன் செய்தான். விக்ரமின் அழைப்பை பார்த்து குழம்பியவள் அழைப்பை எடுத்தாள். ஹலோ என்பதற்குள் காலேஜ் கேட் கிட்ட நிற்கிறேன், வெளியே வா என்று விட்டு அழைப்பை துண்டித்து விட்டான். சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு கல்லூரியை விட்டு வெளியே வந்தாள் திவி. விக்ரம் சற்று தூரத்தில் உள்ள மரத்தடியில் ஸ்டாண்ட் செய்யப்பட்ட பைக்கில் கைகளை கட்டிக்கொண்டு பைக்கில் லேசாக சாய்ந்து கால்களை நீட்டியபடி நின்றிருந்தான். அவ்வழியே சென்று கொண்டிருந்த மாணவிகள் அவனை திரும்பி பார்த்து தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டு சென்றனர். விக்ரம் இதையெல்லாம் கவனிக்கும் மனநிலையில் இல்லை. எதையோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். விக்ரமிடம் வந்தவள், இங்கே எதுவும் பேச வேணாம், காலேஜ் கிரவுண்டிற்கு வாங்க என்று விட்டு விறுவிறுவென காலேஜினுள் சென்று விட்டாள். காலேஜ் கிரவுண்டில் உள்ள மரத்தடியில் திவியும் விக்ரமும் எதிரெதிராக நின்றிருந்தனர். சொல்லுங்க, என்ன விஷயம் என்றாள். விக்ரம் கேட்க வாயை திறப்பதற்குள் திவி என்று தூரத்தில் யாரோ அழைப்பது கேட்டது. குரல் வந்த திசையை இருவரும் ஒரு சேர திரும்பி பார்த்தனர். அங்கே ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். திவி, ஃபேர்வெல் பார்ட்டிக்கு வரலையா என்றான். இப்ப வந்துடுவேன், டென் மினிட்ஸ் என்றாள் விரல்களை காட்டி. வெயிட் பண்ணவா என்றான் விக்ரமை ஒரு பார்வையை பார்த்தபடி. வெயிட் பண்ணு என்றாள் திவியும். தலையசைத்துவிட்டு சற்று தூரம் சென்று நின்று கொண்டான். இதன் அர்த்தம் விக்ரமிற்கு புரியவில்லை. சக தோழிக்காக ஒரு நண்பனின் அக்கறை. திவ்யா அவனை காத்திருக்க சொன்னது விக்ரமிற்கு ஏனோ எரிச்சலை ஏற்படுத்தியது. அந்த இளைஞனை பார்வையால் அளவிட்டவன் கொசு மாதிரி இருந்துட்டு இது காவலிக்கு நிற்கிது என்று மனதிற்குள் நக்கலடித்தவனை திவ்யின் குரல் கலைத்தது. சொல்லுங்க. சற்று சீரியஸான மனநிலைக்கு வந்தவன், அமிர்தனுக்கும் ஆர்னிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, உண்மையா என்றான் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி. ஆமாம் என்றாள் கூலாக. அதுவும் லவ் மேரேஜ்னு சொல்றாங்க. ஆமா என்றாள் இப்போதும். பொய் என்றவன் வேகமாக, உங்க அண்ணன் வேண்டுமென்றால் ஆர்னியை விரும்பி இருக்கலாம், ஆனால் ஆர்னி உங்க அண்ணனை விரும்பி இருக்க மாட்டா என்றான் கோபமாக. எப்படி சொல்றீங்க என்றாள் அவளும் கையை கட்டிக்கொண்டு. என் ஃப்ரெண்டு பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் என்றான் அவனும் விடாமல்.
ஹலோ ஆர்னி, உங்களுக்கு எப்போதுலேருந்து தெரியும்? Three months. அவ கிட்டத்தட்ட ஏழு மாசமா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணினதும் எனக்கு நல்லாவே தெரியும் என்றாள் சீரியஸாக. நான் இதை நம்ப முடியாது என்றான் கோபமாக. திவிக்கு சட்டென்று கோபம் வர அவன் முகத்திற்கு நேராக ஒரு கையை நீட்டி தடுத்தவள், நீங்க நம்பணும்னு யாரும் இங்க எதிர்பார்க்கல என்றவள், நான் யாருன்னு தெரியுமா? தெரியாதா? நீங்க வேலை பார்க்குற கம்பெனியோட முதலாளிகளில் ஒருத்தி. என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறதே தப்பு. இதில் என் குடும்பத்து விஷயத்தை பத்தி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. என்கிட்ட கேள்வி கேட்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? ஒழுங்கா ஆஃபீஸ் வேலையை பார்த்தோமா, பார்க்குற வேலைக்கு விசுவாசமா வாழ ஆட்டணுமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு எங்க குடும்பத்து விஷயத்தில் தலையிடுவதோ, இப்படி திடீர்னு ஃபோன் பண்ணி அங்க வா இங்க வான்னு கூப்பிட்டீங்க என்று எச்சரிக்கை செய்தவள் அவன் முன் ஒரு விரலை நீட்டி ஜாக்கிரதை என்று விட்டு, ஒரு பொண்ணு பேசினாலே அவ பெட்ரூம்க்கு வர சொல்லுவான்னு பேசுற உங்களை மாதிரி ஆளை பார்த்தாலே பயமா இருக்கு என்று அவன் காதில் விழும்படியாக முணுமுணுத்து விட்டு அவ்விடம் விட்டு சென்று விட்டாள். திவி பேசிவிட்டு சென்ற பிறகு முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாது அப்படியே சிலை என நின்றிருந்தான். அவன் பேசிய பொழுது தெரியாத வார்த்தையின் வீரியம் திவ்யா திருப்பி கொடுத்த போது ரொம்பவே வலித்தது. கண்ணை மூடி திறந்தவன் எதுவும் நடவாதது போல் அங்கிருந்து சென்று விட்டான். இரண்டு வாரங்கள் எப்படி கடந்தது என்றே தெரியவில்லை. அசோக்கின் திருமண வேலைகளில் அமிர்தன் விருப்பத்துடனே செய்தான். திருமணத்திற்கு தேவையான புடவைகள் எடுக்க சென்ற பொழுது அவன் அடித்த கூத்தில் அந்த தளத்தில் புடவை எடுக்க வந்தவர்கள் அனைவரும் அவனை தான் பார்த்தனர். சேல்ஸ்மேன் புடவைகளை ஒவ்வொன்றாக எடுத்து வைக்க அங்கு போட்டிருந்த சேரில் பாட்டியின் அருகில் சென்று அமர்ந்தவன், என்னுடைய டார்லிங்க்கு நான் தான் புடவை எடுப்பேன் என்றான். அனைவரும் ஆர்னிக்கு தான் புடவை எடுக்கிறான் என்று நினைக்க மெரூன் கலரில் தங்க நிற ஜரிகையிட்ட புடவையை எடுத்தவன் டக்கென்று பாட்டியின் முன் மண்டியிட்டு I love you darling என்றவன், டு you love me என்றான் கேள்வியாக. முதலில் திகைத்தவர் அவனது குறும்பில் சிரிக்க, எல்லாரும் இருக்காங்கன்னு பதில் சொல்ல முடியலையா டார்லிங் என்றவன், நீங்க எதுவுமே சொல்ல வேணாம். அசோக் கல்யாணம் அன்னைக்கு நீங்க இந்த புடவையை கட்டிக்கிட்டீங்கன்னா நீங்களும் என்னை லவ் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்குவேன் என்று சொல்ல அங்கிருந்த சேல்ஸ்மேன் முதல் துணி எடுக்க வந்த மற்ற குடும்பத்தை சார்ந்தவர்கள் வரை சிரிக்க ஆரம்பித்தனர். ஆர்னியின் அருகில் சென்றவன், ஹாய் பொண்டாட்டி, என்ன புடவை செலக்ட் பண்ணிட்டியா என்றான். அவள் முன்னிருந்த புடவையை பார்வையிட்டபடி ம் என்றவள் கற்கள் பதித்த பட்டு புடவையை எடுத்து காட்டினாள். இந்த புடவை வேணா அணி, குத்தும் என்றான். குத்துமா என்றவள், இல்ல தனு குத்தாது என்றாள். அவனது பேரின் பின்பாதியை பிரத்யேகமாக அழைத்ததில் கண்களில் சந்தோஷம் மின்னல் வெட்ட நிமிர்ந்து பார்த்தவன், பின்பு கண்களில் குறும்பு மின்ன, இல்ல உன்னை கட்டிப்பிடிக்கும் பொழுது இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் என்னை குத்தும்னு சொன்ன என்றான் கவலையாக. பக்கத்தில் கேட்ட மெல்லிய சிரிப்பு சத்தத்தில் தாரா இவர்கள் பேசுவதை கேட்டுவிட்டாள் என்பது நன்றாகவே தெரிந்தது. தாரா நாகரிகமாக நகர்ந்து சென்றுவிட ஆர்னிக்கு தான் தர்ம சங்கடமாகிவிட்டது. புடவை எடுத்துக்கொண்டு அனைவரும் கடைவாசலில் காருக்காக காத்து கொண்டிருக்க முதலில் நாகேந்திரன், பாட்டி, மீனாட்சி முதலில் வந்த காரில் சென்றுவிட புருஷோத்தமன் குடும்பத்தினரை தனது காரில் அசோக் சென்று விட்டு வர அழைத்து சென்றான். இவர்களுக்கான காரில் டிரைவரின் அருகில் ஜெயராமன் ஏறி அமர்ந்துவிட காரின் பின் இருக்கையில் முதலில் ஆர்னி அமர்ந்தாள். அமிர்தனும் திவியும் பெரிய அளவிலான பைகளை டிக்கியில் வைத்துவிட்டு திவி முன்னே வர முகத்தில் கர்ச்சிஃபை கட்டியபடி பைக்கை ஓட்டிக்கொண்டு ஒருவன் திவியின் அருகில் வர இதை கவனித்த அமிர்தன் ஒரு அடி வேக வைத்த அமிர்தன் திவியை தன்புறம் இழுத்து கொண்டான். பைக்கின் பின்னால் அமர்ந்திருந்தவன் நீட்டிய கை திவியின் தோளினை தொட மின்னல் வேகத்தில் அமிர்தன் அந்த பைக்காரனின் கையை பிடித்து இழுத்து கீழே தள்ளி அவன் முகத்தில் தனது ஷூ காலினை வைத்து அழுத்தி தேய்த்தபடி ருத்ரமூர்த்தியாக நின்றிருந்தான். அமிர்தன் ஷூ காலினை தனது முகத்திலிருந்து எடுக்க பைக்காரன் போராடி கொண்டிருக்க அவனது பாக்கெட்டிலிருந்து சில நகைகள் கீழே விழுந்தது. இதை கவனித்த திவி, அண்ணா இவன் பாக்கெட்டில் நிறைய செயின் இருக்கு, பைக்கில் வந்து கழுத்துள்ள நகையை திருடுறவங்க மாதிரி இருக்கு என்று கூற அதற்குள் அவன் தப்பிக்க முயன்றான். ஆர்னியும் ஜெயராமனும் காரிலிருந்து இறங்கிவிட அமிர்தன் அவனை அடிப்பதை பார்த்து அங்கே கூட்டம் கூடிவிட்டது. ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் அவனை பிடித்து அவன் கைவசம் இருந்த நகைகளை கைப்பற்றினர். மற்றொருவன் தப்பிவிட்டான். வீட்டுக்கு வந்த அமிர்தன் விறுவிறுவென மாடிக்கு சென்று விட்டான். ஜெயராமனும் திவியும் அங்கு நடந்தவைகளை பற்றி தனது குடும்பத்தினரிடம் கூறினார். அம்மா, அண்ணனுக்கு இவ்வளவு கோபம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் முகத்தில் ஷூக்கால வச்சு அழுத்தும் போது அவங்க முகத்தில் தெரிஞ்ச கோபத்தை நினைச்சா என்று பேசிக் கொண்டிருந்தவளை இடைமறித்த ஜெயராமன், அது நியாயமான கோபம் தானேமா? ஒருத்தரோட உழைப்பை ஏமாற்றி திருட நினைக்கிறது தப்பு தானே? அதுவும் தனக்கு உரிமை இல்லாத பொருளை என்றவர். ஆர்னி அமிர்தன் எந்த அளவுக்கு அன்பும் குறும்புத்தனமும் இருக்கோ அதை விட அதிகமா கோபமும் இருக்கு. நீதாம்மா அமீரை புரிஞ்சு நடந்துக்கணும் என்றார். ஆர்னியும் சரி என்றும் விதமாக தலையசைத்து தனது சம்மதத்தை தெரிவித்தாள். அமிர்தன் தனது அறையில் லேப்டாப்பில் அமர்ந்து வேலையில் மூழ்கியிருந்தான். அப்போது பாட்டி அமீர் கண்ணா என்றபடியே உள்ளே நுழைந்தார். சொல்லுங்க பாட்டி என்றான் தலை நிமிர்த்தாமலேயே. இன்னைக்கு உனக்கும் ஆர்னிக்கும் சடங்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் என்றார் மெதுவாக. அமிர்தன் மனதில் சந்தோஷம் மணியடிக்க, ம் சரி பாட்டி என்றவன், நீங்களும் எங்க கூட இந்த சடங்கில் கலந்துக்கிறீங்க தானே பாட்டி என்றான் ஒன்றும் தெரியாதது போல.
அப்போதுதான் கண்ணை கசக்கியபடி தூங்கி எழுந்த அமிர்தனின் மனசாட்சி அவன் பேசியதை கேட்டு டேய் பாட்டிடா என்று அலறியது. என்னது நானா என்று மொழி பிதுங்கிய பாட்டி அவனுக்கு புரியும்படி சொல்லாத தனது மடத்தனத்தை எண்ணி மானசீகமாக தலையை குட்டி கொண்டு அதான்பா ஃபர்ஸ்ட் நைட் என்று கூறிவிட்டு வெக்கப்பட்டு கொண்டு வேகமாக வெளியே சென்று விட்டார். பாட்டி சென்ற பிறகு சோ ஸ்வீட் பாட்டி என்று கொஞ்சியவன் நேராக இறங்கி ஆர்னியை காண சென்றான். அவசரமாக ஆர்னியின் அறையுள்ளே நுழைந்தவன், ஆனி நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம் என்றான் பதட்டமாக. ஆரிய பாலினை குடித்து கொண்டிருந்தவள் அமிர்தன் பதட்டமாக சொன்ன செய்தியை கேட்டு அப்படியே புறையேற வாயிலிருந்து பாதிப்பால் வெளியேறி மீதியை முழுங்கி கண்கள் கலங்கி இரும்ப ஆரம்பித்தாள். இரும்ப ஆரம்பித்தவளை முதுகை தடவிவிட்டு பார்த்து பேபி என்று ஆர்னியை சகஜ நிலைக்கு கொண்டு வந்தவன் பிறகு ஆர்னியின் கைகளை பிடித்து கொண்டு, என்ன மாதிரியே நீயும் பயந்துட்டியா பேபி, இங்க பாரு கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு என்று அவள் புறையேறியதால் கலங்கிய கண்களை துடைத்து விட்டான். டேய் நல்லவனே என்று அழுவது போல் சொன்னது அமிர்தன் மனசாட்சி. ஆனி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்துக்குவதானே, திடீரென கல்யாணம் ஆயிடுச்சா அதான் கொஞ்சம் பயமா இருக்கு, என்கிட்ட ஏதாவது பிடிக்கலன்னா எடுத்து சொல்லு, நான் மாத்திக்கிறேன், என் மேல கோபப்படாத, உன்னை நம்பிதான் என் வாழ்க்கையை ஒப்படைக்கிறேன் என்றான். ஆனியின் கண்களை பார்த்து ஆனி அமிர்தனையே விழி விரித்து பார்த்திருந்தாள். ம் அந்த பொண்ணு பேச வேண்டிய டைலாக இவன் பேசிட்டு இருக்கான், அவளும் ஆணு அவனை முழுங்கிற மாதிரி பார்க்கிறா என்று நொடித்து கொண்டது. ஆர்னி பதிலளிக்காததால் ஓகே ஆர்னி நீ ரெஸ்ட் எடு என்றவன் அங்கிருந்து சென்று விட்டான். ஏம்மா பையன் கேட்குறான்ல பதில் சொல்லாம இருக்க, அவன் எவ்வளோ ஃபீலிங்கா போறான் என்று கேட்டுவிட்டு என்ன பதில் சொல்ல மாட்டேங்குது இந்த பொண்ணு என்று யோசித்து, ஐயோ நான் அமிர்தனோட மனசாட்சி அவன்கிட்ட தான் கேள்வி கேட்கணும் என்று புரிந்து சுற்றி முற்றியும் தேட அவனை காணாமல், ஐயோ அமிர்தா நான் உன் கூட தாண்டா இருக்கணும், என்னை விட்டுட்டு போயிடாத என்று அவனை தேடி ஓடியது.